கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 4, பலூன்காரன் தப்பினான். அந்த பையனோட பேரு டுட்டி. அவனை தான் குண்டுராஜா 1, 2, 3 3 பேரும் அவரோட வாரிசாக வளர்த்து வந்தாங்க. அவன் அவங்கள போல இருக்கலை. குண்டு ராஜாக்களுக்கு பிள்ளைகள் எதுவுமே கிடையாதுன்றனால டுட்டியை தத்தெடுத்து தன் பிள்ளையாக அவங்க பாவிச்சு பல விதத்தில் அவனும் கொடூரமாக வளர பல முயற்சி செஞ்சாங்க. அவனுக்கு விளையாட அவன் உயரத்துக்கு ஒரு பெண் பொம்மையும் உண்டு. அந்த விருந்து முழுவதும் எல்லார் காதுக்கும் கிரீச்சிட டுட்டி ரொம்ப கோரமாக அழுதான். தோட்டத்தில் இருந்த 12 காவல் வீரர்கள் கத்தி கொண்டு பொம்மையை குத்தி கிழிச்சு உருக்குலைச்சதை சொல்லி சொல்லி அவன் அழுதான். அவன் எப்போதும் அந்த பொம்மையோடு மட்டுமே விளையாடுவான் அப்படிங்கிறனால அவனை பார்க்க ரொம்ப பாவமாக இருந்துச்சு. டுட்டியின் எழுத படிக்க சொல்லி தரும் குரு என்ன நடந்ததுங்கிறத தன்னோட தாடி குதிக்க குதிக்க விளக்கம் அளித்ததை விருந்தினர்கள் அனைவரும் கேட்டாங்க. அங்கே தோட்டத்து பார்க்கில் விளையாட டுட்டி ஆசைப்பட்டதால விளையாடியபடியே படிக்க அங்கே போனோம். ஆனால் அங்கே இருந்த அரச காவல்படை வீரர்கள் டுட்டியை சூழ்ந்து கொண்டு மோசமாக கேலி செஞ்சாங்க. அவங்க 10 பேருக்கும் மேலே இருந்தாங்க. அவங்க ராஜ்யத்துக்கு எதிராக மாறிட்டாங்க. டுட்டியை பார்த்து கத்தி கேலி செஞ்சாங்க. நீ ஒரு ஓநாய் குட்டி, உன்னை பெருத்த குண்டு பன்னிகள் மூணும் சேர்ந்து வளர்க்குது. என்னது? குண்டு ராஜா ஒன்னோட குரல் கேட்டது. யார் அந்த 3 பெருத்த குண்டு பண்ணிங்க? அவையில் யாவருக்கும் புரிந்தாலும் எல்லாரும் வாயை மூடிட்டு மௌனமாவே இருந்தாங்க. யாராலையும் சிரிப்பை அடக்கவே முடியல. இருந்தாலும் சிரிக்கவும் முடியல. சரி சரி, குண்டுராஜா 2ன்னு சமாளிப்பு. அப்புறம் என்ன நடந்தது? குண்டுராஜா 3 கேட்டாரு. குரு தாடி குதிக்க சொன்னாரு. டுட்டியை பிடிச்சு தள்ளி பொம்மையை வாங்கி குத்தி கிழிச்சு மடார்னு தரையில மோதினாங்க. டுட்டியோட பாதுகாவலர்கள் கூட அந்த கேலி வீரர்களை பார்த்து சல்யூட் அடிச்சாங்க. எல்லாரும் கலக போராட்ட தலைவர் பிராஸ்பரோவுக்கு ஆதரவா கோஷமிட்டாங்க. இந்த செய்தி விருந்தினர் அறையிலிருந்த எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. உடனடியாக குண்டுராஜா 1, 2, 3 அவங்களோட அவை அதிகாரிகளும் அமைச்சர்களுமாக ஆலோசனை நடத்தி மிகவும் விசுவாசமான காவலர்களை அரண்மனையை சுத்தியில இருக்கிற தோட்டத்துல காவலுக்கு போட்டாங்க. திடீர்னு குண்டுராஜா 1, 2, 3 மூவருமாக எடை மிஷினை எடுத்துட்டு வர சொன்னாங்க. இந்த கலவரம், ஆர்ப்பாட்டம், கலகத்துக்கு மத்தியிலையும் மூவருக்கும் எடை 1 அவுன்ஸ் கூட குறையவே இல்லை. தொப்பையும் மேலும் புடைச்சது மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அதுதான் பிரச்சனையே. அவங்க அதுக்கு மேலேயும் குண்டாகாம இருக்க நியமிக்கப்பட்ட வேலைக்கு அது வேட்டு வச்சிடும். உடனடியாக உத்தரவு பறந்தது. தலைமை மருத்துவர் சிறைபிடிக்கப்பட்டு வெறும் தண்ணீரும் ரெண்டே ரெண்டு பிரெட்டு துண்டும் ஒரு நாளைக்கு சாப்பிடும்படியா கட்டாய பட்டினி தண்டனை மருத்துவருக்கு வழங்கப்பட்டது. டுட்டி தன்னுடைய கிழிந்த உயிரற்று தொங்கிய பொம்மையை அணைத்தபடி விடாமல் அலறினான். விருந்தே வீணாக போய்க் கொண்டிருந்தது. உள்ளே ஒரு ஸ்பிரிங் விட்டு போயிருப்பதாக குண்டுராஜா 1 கூறிட, குண்டுராஜா 2 காலம் உடஞ்சிருக்கு என புதிதாய் கண்டுபிடிக்க, குண்டுராஜா 3 உடனடியாக உயர் அதிகாரிகளின் கூட்டத்திற்கு உத்தரவு போட்ட சம்பவம் நடந்தது. உயர்மட்ட அதிகாரிகளின் மாகாண கவுன்சில் அந்த அற்புத பொம்மையை பழுது நீக்கம் செய்யும் வேலையை அறிவியலாளர் டாக்டர் காஸ்பரிடம் ஒப்படைப்பது என தீர்மானித்தது. உடனடியாக அவருக்கு உத்தரவிடப்படும். நாளை வரை அவருக்கு அவகாசமும் அளிக்கப்படும். பழையபடி பொம்மையை சீராக்கி கொடுத்தா அவர் என்ன கேட்குறாரோ அதை கொடுக்கலாம், இல்லைனா தண்டனை தான். அந்த குழப்பத்துக்கு நடுவில் கேக்கு நிபுணர்கள் பலூன்காரனை உள்ள வச்சு பூசிய பிரம்மாண்ட விருந்து கேட்க ஒரு வழியா எந்த பிரச்சனையும் இன்றி சமையல் கூடத்திற்கே திரும்ப எடுத்துட்டு போய் பெருமூச்சு விட்டாங்க. அங்கே இப்படி கேக் கிரீம் செய்ய என்றே பிரத்யேகமாக ஒரு தனி அறை உண்டு. பலூன்காரன் அங்கிருந்த 20 சமையலறை உதவியாளர் சிறுவர்களுக்கு ஆளுக்கு ஒரு பலூன் பரிசாக அளித்தான். அங்கே குண்டுராஜா 1, 2, 3 யாருமே நுழைய முடியாது. இடம் ரொம்ப சின்னது. அதுக்கான வழியில அவங்க நுழையிறதுனா இடிச்சுதான் அதை கட்டணும். அதனால சிறுவர்கள்லாம் ஆசை தீர பலூன் விளையாட்டு கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. அதுக்கப்புறம் பலூன்காரரை அரண்மனையிலேருந்து வெளியே அவங்க ரகசிய வழி மூலமாக அனுப்புறதுன்னு தீர்மானம் செஞ்சாங்க. நான் வாரா வாரம் பலூன் கொண்டு வந்து தரேன், பலூன்காரன் மகிழ்ச்சியோடு சொன்னான். உடனே யாரும் குண்டு காவலர்கள் பார்க்கும் முன் அவனை அங்கிருந்து மிகப்பெரிய குண்டா அண்டாவில் போட்டு மூடியை இறுக்கமாக மூடினார்கள். இந்த நாவலோட அடுத்த அத்தியாயத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.